अभी एयरपोर्ट है।
வீடியோ எடுத்துருங்க. வரவா?
சவுண்டா பேசுங்க.
தூத்துக்குடி விமான நிலையத்தில் தமிழ் கலாச்சார அடையாளங்கள், தூத்துக்குடியின் அடையாளங்கள்னு நிறைய படங்கள் இந்த புதுசாக திறக்க போகிற ஏர்போர்ட் லாஞ்சில் வைக்கிறாங்க. அதில் வந்து வெளியில் ஒரு காணொலி வெளி வந்துச்சு. அதில் வந்து பார்த்தோம்னா தூத்துக்குடியுடைய அடையாளங்களை அவங்க காட்டுறது வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் காட்டுறாங்க, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை காட்டுறாங்க, கட்டபொம்மனை காட்டுறாங்க. மகிழ்ச்சி, அவங்கள ஒரு அடையாளங்கிறத நம்ம ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் தூத்துக்குடியுடைய முக்கிய அடையாளம் வந்து பரிசுத்த பனிமய மாதா கோயில் அதில் இல்லை. ரெண்டாவது, தூத்துக்குடிக்கு மிக முக்கிய அடையாளமாக இன்னைக்கு தூத்துக்குடி வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் தண்ணியில தண்ணீரை கொண்டிருக்குன்னா அதுக்கு அடிப்படையாக வழிவகுத்தது வந்து குருஸ் பெர்னாந்து, அவருடைய படங்கள் அதில் இல்லை. ரெண்டாவது, வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஆயுதங்கள் சப்ளை பண்ணதே தேர்மாறன் ஐயா தான். தேர்மாறன் ஐயா படமும் அதில் இல்லை. ஆக இந்த முக்கியமான அடையாளங்கள் மறைக்கப்பட்டதாக நினைஞ்சிருக்கோம். அது குறித்து இயக்குநரை சந்திச்சு இந்த மாதிரி எங்களுடைய பனிமய அன்னை ஆலய பேராலயமும் குருஸ் பெர்னாந்து, தேர்மாறன் ஆகிய படங்கள் அதில் வைக்கப்படணுங்கிறதுக்காக நாங்கள் அன்னை பரதர் நல சங்கம் சார்பாக அங்கே மனு கொடுத்துருக்கிறோம். அவங்க பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.